ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் அன்பு பாசம் என நம்பி ஏமாந்து நின்று கொண்டிருக்கின்றாயா? யாரை நீ நம்பினாயோ அவர்களே உன்னை ஏமாற்றி விட்டார்கள். யார் மீது நீ அதிகம் அன்பு வைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள். நான் எப்பொழுதும் உன்னிடம் கூறிக்கொண்டே இருக்கின்றேன், அதீத அன்பும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் நிச்சயம் ஒரு நாள் உன்னை கண் கலங்க செய்யும் என்று. இப்பொழுது அந்த காயத்தை தான் நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குடும்பத்தாரும் உன்னுடைய நண்பர்களும் ஆறுதல் சொல்ல வந்தால் கூட அவர்களின் பேச்சுக்களை நீ எப்பொழுதும் கேட்கவில்லை, இப்பொழுதும் கேட்கவில்லை. அந்த காயத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் உன்னால் இதுவரை விடுபட முடியவில்லை. அதற்கான மருந்தும் இல்லை. தேடி கண்டுபிடித்து கொண்டே தான் இருக்கின்றாய், ஆனாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தங்கமே, கவலை கொள்ளாதே. நீ இன்னும் எத்தனை நாட்கள் தான் விட்டு சென்றதை நினைத்து கொண்டிருப்பாய்? உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசம் வைப்பதிலேயே முடிந்து விடுகின்றது. மீதி வாழ்க்கை அந்த பாசம் வைத்த நபர்கள் துரோகம் செய்ததை நினைத்து அழுவதிலேயே சென்று விடுகின்றது. பின்பு எப்பொழுதுதான் நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போகின்றாய்? ஏன் நீ எப்பொழுதும் அடுத்தவர்களை நம்பியே இருக்கின்றாய்? அடுத்தவர்களின் அன்பிற்கு அடிமையாகாதே என்று அப்பா நான் உன்னிடம் கூறுவதையும் மறந்து விடுகின்றாய். உன்னிடம் இருந்து நான் தேவையில்லாத நபர்களை மட்டுமே விலக்கி வைத்துள்ளேன். நீ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை தங்கமே. உன் மனதிற்கு சரியான நபரை நான் தகுந்த நேரத்தில் சரியான இடத்தில் சரியான காரணத்துடன் அனுப்புவேன். அவர்கள் உண்மையான அன்பை மட்டும் உனக்கு தருவார்கள். அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கு. அதுவரை என்னை பூஜித்து கொண்டிரு. உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் நன்மையாக நான் நடத்தி தருகின்றேன். மனம் உடைந்து அழுகாதே. அன்பு பாசம் என இவ்வுலகில் யாரையும் நம்பாதே. மற்றவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு காரணத்திற்காக மட்டுமே உன்னுடன் பழகுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு உண்மையான அன்பை வைத்திருந்தால் கூட நீ அதீத அன்பு வைக்க தேவையில்லை. அளவோடு இருந்தால்தான் அனைத்திற்குமே நல்லது. அளவுக்கு மீறினால் அமிர்தம் கூட நஞ்சாகும் பொழுது இங்கு பாதி மனிதர்களே விஷமாகத்தான் இருக்கின்றார்கள். அவர்கள் நஞ்சாக எத்தனை நிமிடமாக போகிறது தங்கமே?
எனவே வாழ்க்கை முறையை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நான் அன்பு வைத்த அனைவருமே என் மீதும் அன்பு வைத்துள்ளார்கள் என்று நினைப்பதே மிக பெரிய முட்டாள்தனம்தான். அதைத்தான் நீ தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது வாழ்க்கையை சூதானமாக கையாள கற்றுக்கொள் தங்கமே. வாழ்க்கை ஒரு வட்டம் போன்றது. அது எப்படி வேண்டுமானாலும் திருப்பி பார்க்கலாம். ஆனால் நீ யாரை காயப்படுத்தினாலும் வலி உனக்காகத்தான் இருக்கின்றது. அந்த வலியில் இருந்து மீண்டு எழுந்து வா. உனக்கு உண்மையான நபர்களை நான் உன்னிடம் அனுப்பி வைக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.